இன்னும் எத்தனையோ பேர் வலி காரணமாக, நோய் காரணமாக எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் செய்யப்படாம, முதலுதவி கூட செய்யப்படாம இருக்காங்க இங்க.
அப்போ இது எப்போ மிஸ்டேக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட நிலைமை எப்படி, பொதுமக்கள் எப்படி வாழ்கிற?
எப்பவும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஸ்ட்ரைக்னாக்கா இது என்ன வழி இருக்கு? நாங்களும் படிக்க காசு இருந்தால் இங்கே அங்கே அவன் கிட்ட போனால் 3000 வேணும், 2000 வேணும், 1500 வேணும், இப்படி ஆட்டு காசு. இதான வேலை, எங்களுக்கு வேற வேலை இல்லையா?
மாபெரும் சிங்க பியாஜியோ கண்காட்சி இம்மாதம் 23, 24, 25 தேதிகளில் யாழ் முற்றவெளி மைதானத்தில். சிங்க.
நான் இப்போ வந்து நிற்கிறேன் வந்து கிண்ணியா பேஸ் ஹாஸ்பிட்டலில். இந்த வைத்திய அதிகாரிகள்லாம் வந்து ஸ்ட்ரைக் காரணத்தினால ஹாஸ்பிட்டலுக்கு வாரது வந்து நான் மட்டும் இல்லை, சகல மக்களும் வந்து வாராங்க. மிக தொலைவு தூரத்திலேருந்து வாராங்க. பணத்தை செலவழித்து, நேரத்தை செலவழித்து, அவர்களுடைய வழிகளை பொறுத்து இதெல்லாம் வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது பின்னாலே இவர்கள் ஸ்ட்ரைக் காரணத்தினால் வரலைன்னு சொல்றதால எத்தனையோ மக்கள் திரும்பி திரும்பிட்டு போறாங்க. இன்னும் எத்தனையோ பேர் வலி காரணமாக, நோய் காரணமாக எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் செய்யப்படாம, முதலுதவி கூட செய்யப்படாம இருக்காங்க இங்க. அப்போ இப்படியான ஒரு செயற்பாடுகளை இவங்க கொச்சிட்டு இருந்தாக்கா அரசாங்கம் இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிற இல்லையா? இவங்க எப்பவும் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி ஸ்ட்ரைக்கை எடுத்துட்டு இருந்தாக்கா அப்போ மக்களோட நிலைமை என்ன ஆகுறது? இதுக்கான ஒரு நல்ல ஒரு நிரந்தர தீர்வு ஒன்று எடுத்து தருமாறு அரசாங்கத்துக்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். மக்கள் வாராங்க, வந்து வந்துட்டு திரும்பிட்டு போறாங்க. அப்போ இவர்கள் பொதுவாக பல்வலின்னு சொல்லி பல்ல பிடுங்குவதற்காக வந்தா கூட அதுக்கு டாக்டர் இல்லை, ட்ரீட்மெண்ட் நடக்காதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த வலியை நாள் முழுக்க பொறுத்து ஸ்ட்ரைக் முடியும் வரை பொறுத்துக்கிட்டே இருக்கிறதான மக்கள். இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுனை பெற்று தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ மருந்தெடுப்பதற்காக இங்கே வந்தோம் ஓபிடிக்கு. மருந்தெடுக்க வந்தால் ஸ்டேக்குன்னு தான் சொல்கிறாங்க. இங்கே நாங்கள் 7-8 மைலுக்கு அப்பால் இருந்து நாங்கள் இங்கே ஆட்டோ பிடிச்சி திருவில்ல வாரோம். வந்தால் எங்களுக்கு 3000 4000 ரூபா செலவு. அப்போ இது எப்பவும் மிஸ்டேக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட நிலைமை எப்படி, பொதுமக்கள் எப்படி வாழ்கிற? அப்போ அரசாங்கத்துடைய மருந்து சாப்பிடணுன்றதான் எங்களோட நோக்கம். அப்போ அதுவும் இல்லை, இதுவும் இல்லை. போன மாதம் கூட ஸ்ட்ரைக் தான் செய்கிறாங்க. அப்போ செஞ்சால் என்ன நிலைமை எங்கட? அப்படி இல்லாட்டி அந்த ஆஸ்பத்திரி இல்லாமல் செய்யுங்க. அப்படின்னா எங்களுக்கு எப்போ திறக்கணும். ஸ்ட்ரைக்னா நீங்கள் ஸ்ட்ரைக் செய்யுங்க, வேறையா எங்களுக்கு மருந்து வழங்கணும். அப்போ இதைத்தான் நாங்கள் சொல்ல வரோம்.
நாங்கள் இப்போ இன்றைக்கு வந்துருச்சோம் ஸ்ட்ரோக் பண்ணா செவ்வாய்க்கிழமை வந்த ஸ்ட்ரோக்குன்றாங்க. எப்பவும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஸ்ட்ரோக்குனாக்கா இது என்ன வழி இருக்கு? நாங்கள் ஏழைகள், மருந்து எடுக்க காசு இல்லை டாக்டர் மார்ட்டு. அப்போ நாங்கள் இங்கே வரணும். அப்போ டாக்டர் மார்க்கு நாட்டில் அரவாசலி கொடுத்துருங்க, அப்போ லேசாக வேலையை பார்த்துருவாங்க. அப்போ நாங்கள் என்னத்துக்கு இந்த கஷ்டப்படணும்?
இந்த மக்களுக்காக தான் மாறோம் நாங்கள். நாங்களும் படிக்க காசு இருந்தால் இங்கே அங்கே அவன் வீட்டில் போனால் 3000 வேணும், 2000 வேணும், 1500 ரூபா வேணும், இப்படி ஆட்டு காசு இருக்கு. இதான வேலை, எங்களுக்கு வேற வேலை இல்லையா? அப்படி ஆஸ்பத்திரிக்கு சொன்னாங்க, நான் வேற மாதிரி பார்த்துருவோமே. பெரும் கஷ்டமான வேலையை உண்டு உண்டாங்க இருந்தார்கள். இப்போ நாங்கள் 6-7 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வரோம், ஆட்டா பிடிச்சி வரோம், காலில் சுகம் இல்லை, என்ன மருந்து கட்டணும் முடியாம வரோம். அப்போ இப்படி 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 எல்லாம் எந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தா நாங்கள் என்ன கதை செய்யறதுக்கு? அப்போ நீங்கள் நான் ஒழுங்கான முறையில் டாக்டர் மர போயிங்க.